விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூன் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா மேஷராசி இன்றையிலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஏன் சாமி இதை சொல்கிறீங்கன்னா, நம்ம ராசிநாதன் இப்பொழுது இந்த மாதத்தில் முதல் தேதியில் இடம்பெயர்ந்து நம்ம ராசியிலே ஆட்சி பெறுகிறார். இதை விட வேற என்ன சுவாமி வேணும்? ஒரு மனிதன் ஆளுமை திறமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாய் பகவானுக்குரியது. எதையும் கட்டுப்படுத்தும் அமைப்பு என்பது செவ்வாய், அதாவது போர்ப்படை தளபதி என்று சொல்லக்கூடிய செயல் வீரன், பாதுகாப்பு படை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பாதுகாவலன், வீரபத்ரன் அவதாரம்தான் செவ்வாய் பகவான். நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பரிகாரங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு முறையும் இறைவனுடைய நாமத்தை எவ்வாறு மாற்றி அமைச்சிருக்காங்க. வீரபத்ரனுடைய மறு அவதாரம்தான் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் தான் நம்ம ராசியில் ஆட்சி பெற்று 1ஆம் தேதியிலேருந்து ஆட்சி பெற்று நிற்கிறாருங்க. இதை விட வேறு எதுவுமே தேவையில்லை. எத்துயர் வந்தாலும் எதையும் தாங்கக்கூடிய தன்மை ஒரு மனிதனுக்கு ஆளுமை இருந்தாலே போதும், ஸ்ட்ராங். அவர் இதுக்கு முன்னே 12ல் மறைந்திருந்தார் சுவாமி. ராகுவோட சம்பந்தப்பட்டு தேவையில்லாத ப்ரெஷர், பிபி எல்லாமே ஏறி போச்சு. சில விஷயங்களை சொல்ல முடியாது சுவாமி. அது கடந்து வந்த பிறகு தான் இதை சொல்லும் போதெல்லாம் ஆமாம் சுவாமி இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். போராட்டங்கள், மன போராட்டங்கள்லாம் தவிச்சிட்டு இருந்தோம். இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு இந்த மாதம் முழுவதும் எந்த ஒரு துயரம் இல்லாமல் முதல்ல நாம் செயல்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, நாம் எதை எதை சேவிங் பண்ணணும், எந்தெந்த உடம்பில் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டது, அதாவது உடம்பில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எவ்வாறு இருக்கும், அதை எப்படி தீர்க்க வேண்டும். அதாவது வயதான மூப்பாக இருக்கட்டும், உடல் உலையில் உடல் அமைப்பில் அந்த காயங்கள் ஏற்பட்டு இருந்தக்கூடிய மேஷராசிக்காரங்க யாராக இருப்பினும், ஏன்னா 12ஆம் இடத்தில் ராகுவோட செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே அந்த காயங்கள் அடிபடுவது, கீழிருந்து கீழே விழர்த்து, வண்டியில் விழர்த்து, இந்த பாக்கியம்லாம் கொடுத்துருவார். நான் தோஷமாகவே பார்க்கறதில்ல சுவாமி, எதுவுமே பாக்கியமாக தான் பார்த்துக்கும். சிறு காயமாக எடுத்து செல்லக்கூடிய பாக்கியமாக கொடுத்துருப்பார். இந்த ராகுவும் செவ்வாயும் உயராக இருந்தாலும் தான் பிரச்சனை நம்மளுக்கு நிறைய அதிகமாக கொடுத்துட்டார். ப்ரெஷர் அதிகமாகிட்டு இருக்கும், பிபி அதிகமாகிட்டு இருக்கும், தேவையில்லாத சண்டைலாம் நாம் போட்டிருப்போம், தேவையில்லாத பிரச்சனையை நாம் சந்திச்சிருப்போம். பிரிவினையில் என்பது சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு இனிமேல் வரவே வராது. தொந்தரவு என்பது முதல்ல வராது. தேவையில்லாமல் டென்ஷன் நாம் எடுத்துக்க மாட்டோம். இனிமேல் ஆட்சி பெறப்போகிறோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஐயா நாம் ஒரு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலம் இதோ வந்து விட்டதென்றால் இந்த ஜூன் மாதம் முதல் தேதியிலிருந்தே நம்மளுக்கு எல்லாமே தலை நிமிர்ந்து தான் விடும். மற்ற கிரகங்களின் அமைப்பை பார்க்கும் பொழுது நன்றாக இருக்குது ஐயா.
ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றே காணப்படுகிறார். அவரோட சேர்ந்த குரு பகவானும் இருக்காங்க, சூரிய பகவான் இருக்காங்க, புதன் பகவான் இருக்காங்க. ஒரு 15 தேதிக்கு அப்புறம் தான் அவர் இடம்பெயர்ந்து சூரிய பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு இடம் சொல்வார். அது வரைக்கும் நம்மளுக்கு தைரியம், வீரியம், தன வரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இடம் சார்ந்த விஷயமாகட்டும், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே நன்றாக உள்ளதையா. இனிமை என்று சொன்னால் இந்த மேஷராசிக்கு இப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சென்றதுக்கும், குரு பெயர்ச்சி ஆனதுக்கும், இப்போ சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து சென்றதுக்கும், அதுவும் இல்லாமல் ராசிநாதன் ஆட்சி பெறுவது, தன்னோட வீட்டிலே சொந்த வீட்டில் ஆட்சி பெறுவது பெரிய உத்தமமான ஒரு நிகழ்ச்சி என்று தான் சொல்லுவார். நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. எத்தனையோ முறை சொல்லியிருப்போம். இறைவனே நவ கிரகங்களாக மாறிதான் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் உருவி மாற்றி அமைக்கின்றார். கிரகங்கள் செயல்படுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அமைக்கிறார். இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஷூட்டிங் நம்ம போகிறோம்னு சொல்கிறோம்ல, இந்த ஷூட்டிங் சொல்கிறதுக்கும் அந்த இறைவனுடைய செயல் கட்டங்கள் இருந்தால்தான் நாம் செய்ய முடியும். எல்லா திட்டங்களும் அவர் எல்லாம் எழுதிட்டு தான் சுவாமி அமைச்சிட்ருக்கான். இந்த பூமியில் பிறக்கின்ற அனைவருக்கும் எழுதி வச்சுட்டு தான் அமைச்சிருக்கான். நம்மளை அமுச்சிட்டு ஒன்றும் எழுதலை, புதுசாக ஒன்றும் எழுத போதும். முதல்ல எழுதிட்டு நீ போய் பூமியில் என்ன மாதிரி பாடாள படணும்னா பட்டு ஆகணும், பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சாகணும், நல்ல வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தாகணும் என்று தான் சொல்லி தான் அமைச்சிருக்காங்க. ஏன்னா வினையே நாம் பிறப்பே கர்மா தான். இரு கழிவுகளுக்கு இடையில் தான் நாம் பிறந்தோம். அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் நம்மளுக்கு. கர்மாவை குறைக்கிறதுக்கு தான் இந்த செவ்வாய் பகவான் வரார் ஐயா. இனிமேல் நோய் நொடிகள் எல்லாம் விலகக்கூடிய காலம் இதோ வந்து விட்டதென்றால் கண்டிப்பாக வரப்போகுது. நம்ம தொந்தரவுலேருந்து விலகப் போகிறோம், பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரத்துக்கான இதுவே முதல் ஆதாயம் என்றால் இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது. இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவானும் சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாகவும், செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகவும், பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையும். இந்த ஒரு மாதம் காலம் ஐயா 1ஆம் தேதி ஆரம்பித்து 1/6/2024 முதல் 30/6/2024 வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவுகள் என்பது இல்லாமல் இருக்க போசாங்க. நிம்மதி பெருமூச்சு என்ற கடன் பிரச்சனையாகட்டும், நோய் பிரச்சனையாகட்டும், கடனில் வந்தால் அதுக்கேற்ற வரவுகள் வந்து அதை சரி செய்யக்கூடிய பாக்கியம். இது வரைக்கும் மறதி என்று சொல்லியிருந்து பாருங்க மேஷராசிக்கார், எதை வச்ச பொருள் வச்சே இருக்காது. எந்த பொருளை வச்சோம் எந்த இடத்துல வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்குது. இனிமேல் நல்ல மெமரி ஸ்டே வரப்போகுது நம்மளுக்கு. நல்ல ஞாபக சக்தி கிடைக்க போகுது இறைவன் அருளால். நல்ல தைரியம் கிடைக்க போகுது. முதல்ல தைரியம் தான் வேணும் ஒரு மனுஷனுக்கு. தன்னம்பிக்கை, நம்பிக்கை முதல்ல வேணும். அதுக்கப்புறம் நம்பிக்கை தன்னம்பிக்கையாக மாறும். நம்பிக்கை அடுத்த மேலே வைக்கக்கூடியது நம்பிக்கை.
தன்னம்பிக்கை தன்னிடத்தில் வைக்க வேண்டிய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த கான்ஃபிடன்ஸின் மேல் நம்ம உயர்ந்தே நிற்க போகிறோம். மேஷராசிக்கார் பொறுத்த வரைக்கும் தனவரவு நன்றாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகும். ஏன்னா விரயத்தில் இருந்த செவ்வாய் பகவான் மீட்டெடுத்து அவருடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியிலே ஆட்சி பெற்று காணப்படுவது பெரிய உத்தமம் என்று தான் சொல்லுவேன். எவரெவர் அங்கங்கே இருக்க வேண்டுமோ அவரவர் அங்கே தான் இருக்கணும் சுவாமி. அப்போ தான் அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். ராசிநாதன் 12ல் மறைஞ்சிருக்கும் போது நாம் எது தேவையில்லாததுக்கெல்லாம் பயப்பட்டிருப்போம். பயம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இனிமேல் தைரிய வீரியம் அதிகரிக்கும். தொந்தரவுலேருந்து நாம் விலகுவோம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இந்த மாதம் முழுவதும் காணப்படும். ஒரு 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 திருமணம் சார்ந்த விஷயங்களாகட்டும், காது குத்தல், கல்யாணம் என்று சொல்கிற மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் இது ஏற்புடைய காலமாக ஏற்புடைய காலம். திடீர் திருமண ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய, அதாவது திருமண வயது உடைய மேஷராசிக்காரங்களுக்கு ஏன் அடிக்கடி இந்த மாதம்ல போன மாதம்தான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த மாதம் அப்படியாப்பட்ட மாதம் சுவாமி, இது ஒரு ஏற்புடைய மாதம். திடீரென திருமண ஏற்பாடுகள் நடைபெறக்கூடிய காலமாக அமையும். காதல், அதாவது காதல் திருமணம் என்பது மிகவும் ஊர்ஜிதமாக இருக்குது. சொல்லப்போனால் இது சந்தோஷமாகவே சொல்லணும். ஐயா நம்ம விரும்பிட்டோம், நம்ம வீட்டில் பர்மிஷன் கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லாமே நல்லதே நடக்கும் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். மேஷராசிக்காரங்கள் இனிமேல் நல்லது நடக்கப் போகிறது என்பது தான் உறுதியான ஒரு வார்த்தை. இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். மனதளவு இருந்த போராட்டங்கள், முதல்ல போராட்டம்லாம் நிறைய இருக்குது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நாம் கவலைப்படுறோம். டென்ஷன், பிபி எல்லாம் ஏறி போய்க்குது மானாவாரியாக. பிபி மாத்திரை தேடுவோம் நைட்டில். திடீர்னு பார்த்தா ஒரு நேரம் டக்குன்னு ஒரு மாதிரி கேராக இருக்கும், கேராக இல்லாமல் இருக்கும். மனசில் குழப்பங்கள் வரும். இவங்களை குட்டை கொடுத்துட்டுமா, ரூபா கொடுத்துட்டுமே, வருமா வராதா, இந்த எண்ணங்கள்லாம் உருவாயிருக்கும். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத விஷயங்களுக்கு நாம் ஆவேசப்படுறது, கோவப்படுறது, அந்த நோக்கம் எல்லாம் இந்த மேஷராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதும் எதுவுமே தென்படாது. நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த ஃப்ரெஷ்னஸோடு இந்த மாதம் முழுவதும் காணப்படும். செல்வங்கள் சேரக்கூடிய காலம். தொழில் இது வரைக்கும் செய்யலைங்க, எந்த ஒரு வேலையுமே செய்யலை, வேலைக்கும் போகலைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தால் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆப்பர்ச்சுனிட்டியான ஒரு மாதம் தான். வேலை அமைப்புகள் நன்றாக வருகுதையா. வேலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முன்னெடுத்து நடத்துங்க. கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. ஏன்னா அது தேடி நாம் நடந்தால் தான் அது நம்மளை தேடி வரும். கேட்காம உப்பும் பொருளும் கொடுக்கக்கூடாது என்பது அறிவுரையும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். இறைவனுடைய கட்டளை அது. நாம் கேட்கணும், எதையுமே முன்னிருந்து கேட்டால்தான் கிடைக்கும். தானாக கிடைச்சா அது இஷ்டம், அது இஷ்டத்துக்கு வரும், அது மாட்டுக்குன்னு போயிடும். அது பேர் அதிர்ஷ்டம் என்று சொல்கிறாங்கல்ல.
எங்களுக்கு திடீர்னு பார்த்தா அதிர்ஷ்டம் அதுவாக வரும், அதுவாக போயிடும், நாம் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் உழைப்புக்கு கேற்ற ஊதியத்தை வாங்குறோம் பாருங்கள், அதை நிலை நிமிர்த்து நாம் வாழ போகிறோம். இனிமேல் தனக்கென்று ஒரு தன்னம்பிக்கை, தனக்கென்று ஒரு இடம், இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக மேஷராசிக்காரங்க அவங்க பேரில் கண்டிப்பாக இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. வீடு கட்டலைங்களா, வீடு கட்டக்கூடிய ஓமர்தம் செய்யக்கூடிய காலங்கள் வரப்போகுது சாமி. மேஷராசிக்கு இது ஒரு பொன்னான காலம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது ஒரு பொன்னான காலம். அந்த கடனுக்காக நாம் கேட்டிருக்கோம், லோனில் பேங்க்கில் கேட்டிருந்தால் அப்ளை பண்ணால் இந்த முறை கிடைக்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. பயப்படுற விஷயமே இல்லை. இழுத்தடிச்சிருந்துருக்காங்க பாருங்கள் மொத்த பேர், இனிமேல் இழுத்தடிக்கக்கூடிய வேலைகள் எதுவுமே காணப்படாது சுவாமி. 4ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானுடைய பார்வை பதிவு, ராசிநாதனுடைய பார்வை 4ஆம் இடம், 4 7 8 என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த இடத்துல பார்வை பதியும் போது என்னென்ன பாக்கியம் கிடைக்கணுமோ எல்லாத்தையும் அவரே கொடுத்துருவார். அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரு மனுஷன் தன்னம்பிக்கை இழந்துட்டுக்கிறான்னா அந்த சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு அந்த பகவானுடைய நோய் தொடிகள் நீக்கக்கூடிய காலமாக வரப்போகுது. எதையுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக எடுத்துக்கங்க ஐயா, எந்த ஒரு சூழ்நிலையும். அப்போ தான் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மக்கிட்ட வந்து சேரும். இதான் உண்மை. இதுவும் நன்மைக்கென்று எடுத்துக்கொள்ளுங்கள். கீழே விழுந்துட்டோமோ, ஏதோ ஒரு சின்ன காயம் பட்டு போச்சுன்னா அந்த சின்ன காயத்தோடு போயிட்டோம் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு நாம் வந்துடணும். பெரிய காயத்துக்கு இறைவன் நம்ம மாற்றி அமைப்பு என்று தான் அந்த சிறு காயத்தை கொடுத்துருக்கார். யாராலையும் எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாது சாமி. அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். இறைவன் கொடுப்பதை யாரும் மனிதனால் தடுக்க முடியாது என்ற ஒரு கருத்து தான் இந்த கருத்து. நான் எப்பவுமே இறைவன் நாட்டத்தோடு தான் சொல்லுவேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் சென்று வர மேஷராசிகாரங்க இந்த முறை திருச்செந்தூர் சென்று வர இந்த மாதம் முழுவதும் ஏற்பட்ட துன்பங்கள், இதுக்கு முன்னே ஏற்பட்ட துன்பங்கள்லாம் இனிமேல் தொடராத வண்ணமும் அறுபடை வீடுல எதனா ஒரு வீட்டுக்கு போயிட்டு வாங்க. மொத்த பேர் நான் திருச்செந்தூர் தான் போனோம் அவசியம் இல்லை. நமக்கு ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய படை வீடில் ஏதோ ஒரு படை வீடு, திருத்தணியாகட்டும், திருச்செந்தூர் ஆகட்டும், பழனி ஆகட்டும், சுவாமி மலையாகட்டும், பழமுதிர் சோலையாகட்டும், திருப்பரங்குன்றமாகட்டும், இதில் எதனா ஒரு இடத்துக்கு வள்ளிமலை முருகப்பெருமானாகட்டும், சிறுவாபுரி முருகனாகட்டும், முருகர் கோயிலுக்கு சென்று வர சென்று வர. ஏன்னா இந்த மாதம் சிறப்புடைய மாதமாக 2ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் என்று சொல்லக்கூடிய சேர்க்கை பெறுவது ஒரு 4 கிரகங்களின் கூட்டமைப்பு. நம்மளுக்கு ஒரு பலம் இல்லாமல் இருந்திருந்த பலம் இப்பொழுது பலமாக காணக்கூடிய காலமாக வரப்போகுது. எதையுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கை வருது சுவாமி. அந்த தன்னம்பிக்கையே போதும். மெயினான விஷயம் தன்னம்பிக்கை இருந்தாலே போதுமானது. எதையும் செய்யும் முடிக்கும் தன்மையை வந்தாவே போதுமானது. மனிதன் எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்துடுவான்.
அந்த பிரச்சனைக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம் இந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுவது, இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவது, சனி பகவான் ஏற்கனவே 11 ஆட்சி பெற்று காணப்படுவது. இந்த மாதம் முழுவதும் 12 விரயத்தில் ராகு பகவான் இருந்தால் இருக்கட்டும் ஐயா. எல்லாம் 4 ப்ளஸ் இருக்கும்போது ஒரு மைனஸாவது இருக்க தேவையில்லையா? ஆறாம் இடத்துல கேது பகவான் நல்ல உயர்வினை தரக்கூடிய அமைப்பு சுவாமி. அதெல்லாம் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பில் தான் நம்மளுக்கு கிரகங்கள் அமர்ந்திருக்குது. பயப்பட தேவையில்லை. கோச்சார ரீதியாக இந்த மாதம் முழுவதும் நன்றாக உள்ளது என்பது தான் சொல்லுவேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி அனைத்தும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.